விருத்தாசலம் தனியார் மண்டபத்தில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் உலகளாவிய இளம் தலைவர் மற்றும் தொழில் முனைவோரை உருவாக்கும் அமைப்பு சார்பில் 2025ஆம் ஆண்டுக்கான ஆட்சி மன்ற குழு தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் தனியார் மண்டபத்தில் JCI Junior Chamber International India மண்டலம் 16 உலகளாவிய இளம் தலைவர் மற்றும் தொழில் முனைவோரை உருவாக்கும் அமைப்பு சார்பில் 2025ஆம் ஆண்டிற்கான விருத்தாசலம் ஆட்சி மன்ற குழுவிற்கு தலைவராக கிருஷ்ணராஜ், செயலாளர் கார்த்திக், பொருளாளர் வினோத்குமார், துணைத் தலைவர்கள், இயக்குநர்கள், உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆலோசனை குழு தலைவராக மணிவண்ணன் தேர்வு செய்யப்பட்டார். ஆட்சி மன்ற குழுவினருக்கு உடனடி முன்னாள் தலைவர் சுரேஷ் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்த ஆட்சிமன்ற குழு பணியேற்பு விழாவில் முன்னாள் தலைவர் சுரேஷ், கிளை இயக்க தலைவர் கிருஷ்ணராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதன்மை விருந்தினராக நகரமன்ற தலைவர் சங்கவி முருகதாஸ், சிறப்பு விருந்தினர் விக்னேஷ், கௌரவ விருந்தினர்கள் மணிகண்டராஜன், குமார், அகிலன், சிவபாலகிருஷ்ணன், ஜெயக்கண்ணன், மணிவண்ணன், முனிராஜ், சங்கர், சிவபிரசாத், சவுந்தரபாண்டியன், சக்திவேல், விஜயகுமார், அருள்நாதன், ஹரிதாஸ் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு புதிய பொறுப்பாளர்களுக்கு வாழ்த்துரை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான JCI முன்னாள் இந்நாள் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.